இனிய வணக்கம். தென்காசியில் 9ஆம் மனிதவள தமிழ் மாநாடு நடைபெறும் தருணத்தில் இங்கே வந்திருக்கும் அனைத்து மனிதவள மேம்பாட்டுத்துறையில் உள்ள மூத்த அதிகாரிகள், HR managers எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வரவேற்பு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசியில் இந்த மாநாடு வைத்ததற்கு மிக்க நன்றி. நான் தென்காசியிலே இருப்பதால் எளிதாக வர முடிந்தது. இங்கே இந்த 9வது மனிதவள தமிழ் மாநாட்டை இங்கே நடத்தி கொடுத்த திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் HR foundation, அது ஒரு மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறது தென்காசியில் நடத்தி. அண்ட் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் HR foundation என்பது ஒரு திண்டுக்கல் சிறிய நகராக இருந்தாலும் சென்னை அளவிற்கு அதை நடத்த முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த மனிதவள தமிழ் மாநாடு தமிழ் பேசுவோம் தமிழில் பேசுவோம் அப்படின்னு ஒரு அந்த குறிக்கோளோடு இந்த மாநாடு நடைபெறுகிறது. எனக்கு மிகவும் பிடித்த விஷயம் என்ன என்றால், இதில் தமிழில் பேசியே தொழில்நுட்பங்கள், மென்பொருள், அறிவியல், கணிதம், கலைகள் எல்லாவற்றிலும் உயர்ந்த நிலை அடைய முடியும் அப்படின்னு நோக்கி தான் நம்ம செல்லணும். தமிழ்நாட்டில் தமிழில் பேசுவோம் அப்படின்ற உறுதிமொழி எடுத்துக்கணும். இதற்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை மிகவும் முக்கியம். ஏன்னா எல்லா கம்பெனி, எல்லா நிறுவனங்களிலும் தமிழ் பேசுவதற்கு, ஒரு தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ் பேசுவதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான கருத்து. இதை பற்றி தான் நான் இப்பொழுது பேசிவிட்டு வருகிறேன். இந்த மாநாட்டை மிக மிக வளர வேண்டும். 10ஆம் மாநாடு ஓசூரில் உள்ளது என்று சொன்னார்கள். இதே மாதிரி வருடா வருடம் படிப்படியாக வளர்ந்து இது ஒரு தமிழ்நாட்டில் மனிதவளத்துறை மூலம் தமிழில் பேச வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய இயக்கமே உருவாக வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.